ஒன்னே ஒண்ணுல நான் அவரோட உடன்படுறேன் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டிற்கு முதலீடை அழிக்க செல்கிறாரா என்றால் அதுல வந்து எனக்கு ஒப்புதல் உண்டு ஷூட்டிங்ல இருந்த விஜய் அரசியலுக்கு வந்தாரு அரசியல் இருந்த முதலமைச்சர் ஷூட்டிங்ல இருக்காரு தம்பி விஜய் ரெண்டு மூணு நாளா கூட்டத்தை கூட்டுறாரு அவர்கிட்ட ஒன்னே ஒண்ணு நான் கேட்டுக்கிறேன் கொஞ்சம் ஸ்கிரிப்ட் எழுதி தர்ற தம்பி கிட்ட கொஞ்சம் சரியை பார்த்து எழுதி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன் ஏன்னா மீனவர்களை பற்றி ஒன்று சொல்லியிருக்கிறார் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வந்ததற்கு பின்பு மூவாயிரத்தி எழுநூறு பேர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பின்பே தூக்கு தண்டனையிலிருந்து இருந்து ஆறு மீனவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் இதுவரைக்கும் யாரும் உயிரிழக்காத அளவிற்கு பாதுகாப்பாக இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி அதே மாதிரி நாகப்பட்டினத்துல போய் அங்கே வந்து ரயில் தொழிற்சாலை இருந்தது காணோம் ஏதோ பாவம் அவரு வசன கருத்தாவை கொஞ்சம் மாத்தணும் அழிய சொல்லியிருக்காரு ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எழுபத்தி ஐயாயிரத்து பெட்டி நமது பெரம்பூர் ரயில்வே தட்டி தொழிற்சாலையில வந்தே பாரத்துக்கு செய்யப்பட்டிருக்கிறது முதல் மெட்ரோ ரயில் வெளிநாட்டுல இருந்து இறக்குமதியாச்சு ஆனா இன்னைக்கு எழுபத்தி ஐயாயிரம் பெட்டி அங்க செஞ்ச மட்டும் இல்லாம அறுபத்தஞ்சு ஒன்பது வந்தே பாரத் ரயில்வே ஃபேக்டரியில பெரம்பூர்ல ரயில்வே பட்டி தொழிற்சாலையில உருவாக்கப்பட்டு இருக்கிறது அதனால தம்பி வந்து ஒரு அலமாட்டி காடை பத்தி சொல்றாரு ரயில்வே பத்தி சொல்றாரு நாகப்பட்டினத்தை பத்தி சொல்றாரு ஆக அவரோட ஸ்கிரிப்ட் ரைட்டர் அவரை கொஞ்சம் சரி பாக்கணும் இல்ல ஒருவேளை அவருக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா எங்களை மாதிரி உள்ளவங்க கிட்ட சரித்திரம் என்னப்பா ஒரு இருபத்தஞ்சு வருஷமா பாலிடிக்ஸ்ல இருக்கிறோம் திடீர்னு ஒரு அரசியலுக்கு வந்த உடனே என்னன்னு புரியல அதனால தம்பிகிட்ட கொஞ்சம் எழுதி வரை சரியா எழுதி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம் ஏன்னா வர்றவங்க வந்து அதை கேட்கறதுக்காக வரல அவங்க எல்லாம் அவரை பாக்குறதுக்கு வர்றாங்க அவங்க ஓட்டு போடுறதுக்கும் வரல ஒரு குட்டம் வராங்க ஆனா சொல்றத கொஞ்சம் சரியா சொல்லணும் ஒன்னே ஒண்ணுல நான் அவரோட உடன்படுறேன் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டிற்கு முதலீடை ஈர்க்க செல்கிறாரா முதலீடு அளிக்க செல்கிறாரா என்றால் அதுல வந்து எனக்கு ஒப்புதல் உண்டு இன்னும் அவர் திமுகவை தீவிரப்படுத்தணுமே தவிர திமுக எதிர்ப்பை தீவிரப்படுத்தணும் ஆனா இன்றைய காலகட்டத்துல நிச்சயமாக திமுக வீட்டிற்கு அனுப்பப்பட வேண்டும் மக்கள் விரோத ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது ஜிஎஸ்டி ல மக்கள் இவ்வளவு பலன் பெற போறாங்க அதை பற்றி ஒண்ணும் இல்லை உங்களோட கலர் கலரா சட்டைய போட்டுட்டு ஷூட்டிங் நடத்தி கொண்டிருக்கிற ஒரு வித்தியாசம் என்னன்னா ஷூட்டிங்ல இருந்த விஜய் அரசியலுக்கு வந்துட்டாரு அரசியல் இருந்த முதலமைச்சர் ஷூட்டிங்ல இருக்காரு தினம் ஒரு விதவிதமான விதமான சட்டையை போட்டுட்டு எதையோ பேசிக்கிட்டு இதெல்லாம் தவிர்க்கணும் யதார்த்தமான அரசியலாக எல்லாம் உலா வருவோம்